நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் சார், நான் வாழ்க்கையில வந்து விதியை மட்டுமே நம்பக்கூடியவன், கடவுளை மட்டுமே நம்பக்கூடியவன். நான் ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஜோதிட ஆராய்ச்சி செய்தவன். கடவுளே ஆனாலும் சரி, பரமனே ஆனாலும் பத்திலே குரு வந்தால் பரமனே ஆனாலும் அவன் பரந்துண்டு பிச்சை எடுப்பான், இறந்துண்டு பிச்சை எடுப்பான் அப்படின்னு பரமேஸ்வரனுக்கே பத்துல குரு வந்தா, ஜென்ம குரு ராமர் வனத்திலே நான் என்ன கிரகத்துக்கு இருந்தாலும் இதெல்லாம் தமிழ் நம்மளுடைய பதினெண் சித்தர்களும் அத்தனை பாடல்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இறைவனே ஆனாலும் சரி, இறைவன் சிவபெருமானே ஆனாலும் இறந்துண்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் பத்தில் பத்தில் குரு வந்தால் பதவியை பறிக்கும் என்றான், பவிசை குறைக்கும் என்று சொன்னான். இதெல்லாம் ஜோதிட இது கர்மா. எல்லாத்தை விட நான் பகவத்கீதாவை நம்பக்கூடியவன். The law of karma, that is very very powerful. நிஷ்காம் நிஷ்காம karma yoga, do your duty, don't think about the result. அதாவது உன் கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று சொல்லப்பட்டதுதான் பகவத்கீதா. இது வந்து இந்த எல்லாத்துக்கும் மேல மகாபாரதம் எந்த மாதத்தில் நடந்தது? மார்கழி மாதத்தில் தான் நடந்தது. அதே மார்கழி மாதத்தில் தான் இந்த இந்த இதுவும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும் பின்பு தர்மமே வெல்லும் என்று சொல்வார்கள். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு மகாபாரத போர் நடந்து முடிந்து பாண்டவர்களுக்கு தர்மம் எப்படி வெற்றியை, தர்மத்தின் பக்கம் வெற்றி கிடைத்ததோ அதை போல என் மகன் சிலம்பரசன் பக்கம் தர்மம் இருக்கிறது. என்னன்னு கேட்டா ஒரே ஒரு விஷயங்க, அவர் இப்படி ஒரு பாடலை வெளியிடல, அவர் டிரான்ஸ்மிட்டிங் பண்ணல, அவர் பிரிண்டிங் பண்ணல, அவர் பப்ளிஷ் பண்ணல. எந்த சட்டத்தின்படி அவரை தண்டிக்க முடியும்? அவர் எந்த சட்டத்தின் மீதும் தண்டிப்பதற்கு சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு கடமைப்படுகிறேன். நான் தமிழ்நாட்டை விட்டு ஓடி ஒளிய மாட்டேன். நான் தமிழ்நாட்டை விட்டு ஓடி ஒளியாத ஒரு தமிழன் என்று சொன்னது குற்றமா? நான் கேட்கிறேன். இல்ல நடிகர் சங்கத்தின் தேர்தல் போது தன்னை ஒரு தமிழன் என்று அவர் பிரகடன பிரகடனப்படுத்திக் கொண்டது குற்றமா? தமிழன் என்று சொன்னா என்ன? துணிவு. டி ராஜேந்தருக்கு முப்பத்தைந்து ஆண்டு கால வரலாற்றுல என்ன இது இருக்கு, என்ன அடையாளம்? டி ராஜேந்திரன் துணிச்சல். மூன்று முதலமைச்சர்களை எதிர்த்து போராடி இருக்கிறேன் என்றும் போராடி இருக்க முடியுமா? மறைந்து விட்ட மக்கள் திலகம், பொன்மன செம்மல், புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், ஆயிரத்தில் ஒருவன், நாடோடி மன்னன் எடுத்து விட்டு நாடாண்ட மன்னன், மன்னாதி மன்னன், மன்னாதி மன்னன் என்று இந்த மண்ணை ஆண்ட மன்னனாக இருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய முடியுமா என்று சொன்னால், அன்றைக்கு அரசியல் செய்வதற்கு டி ராஜேந்தர் என்ற ஒருவன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்தவன், அண்ணாவையே பல்கலைக்கழகமாக ஏற்றுக்கொண்டு அரசியலுக்கு வந்த டி ராஜேந்தர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்தில் போராடி இருக்கிறேன் என்று சொன்னால் அந்த எதிர்நீச்சல் துணிவு டி ராஜேந்தருக்கு இருந்திருக்கிறது. என்னுடைய மகன் சிலம்பரசன் என்ன சொன்னா, நான் தமிழ்நாட்டை விட்டு ஓடி ஒளிய மாட்டேன், சட்டத்தை எதிர்கொள்வேன் என்று சொன்னார் டி டி ராஜேந்தரோட மகன் சிலம்பரசன். தவறா? யோசிச்சு பாருங்க. அதுதான் அந்த துணிச்சல். என்ன சொல்றான்? சட்ட ரீதியாக நான் எதிர்கொள்கிறேன். அவர் என்ன சொன்னாரு? ஒரு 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 பதில் சொன்னாருங்க. ஒரு சமையலை சமைச்சு வைக்கிறதுக்கு முன்னாடியே, டேபிள்ல வைக்கிறதுக்கு முன்னாடியே திருடி அதை வந்து இது சமையல் சரியில்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னொன்னுங்க, தமிழ் திரையுலகத்துல யாராவது மனசை தொட்டு சொல்ல சொல்லுங்க, ஒரு பாடலை கம்போஸ் பண்ணும் போது டம்மி லிரிக் போடாம பாட முடியுமா? டம்மி லிரிக் போட்டு இதை விட மோசமான பாடல் வரிகள்லாம் வந்திருக்குது. நான் அந்த இடத்துக்கு ஆர்குமெண்ட்டுக்கு போல. இந்த பாடலை அவர் அபிஷியலா வெளியிடல. ஒரு என்னுடைய மனைவி திரையுலகத்தில் இருந்த ஒரு Usha Rajendar ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய மனது அத்தனை பேரும் மனசையும் மாத்துது. அத்தனை பேர் மனசையும் மாத்தின பிறகு, அதற்கு பிறகுதான் திரையுலகத்திலிருந்து நண்பர் சரத்குமாராக இருக்கட்டும், நம்ம திரையுலகத்தை சார்ந்த நடிகை ராதிகாவாக இருக்கட்டும், நடிகை நம்முடைய நடன இயக்குனர் காயத்ரி ரகுராமாக இருக்கட்டும், நடிகை சுஹாசினி அவர்கள சுஹாசினி மணிரத்னம் அவர்களும் அந்த போன்ற நல்லவர்கள் கூட வாயை திறந்து சப்போர்ட்டா பேசுனாங்க. ஆனால் திரையுலகத்திலிருந்து யாரும் வாயை திறந்து சப்போர்ட் பண்ணல. சப்போர்ட் கூட பண்ண வேணாங்க, உபகாரம் கூட பண்ண வேணாம், உபத்திரவம் பண்ணக்கூடாது. ஒரு செய்யாத தவறை டி ராஜேந்திரனுடைய பையன் சிலம்பரசன் செய்ததா ஒத்துக்கொள்ள சொல்வது எந்த விதத்துல நியாயம்? சரி, நான் செய்யாத தவறை ஒத்துக்கிட்டு வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று சிலம்பரசன் சொல்லிவிட்டால், சிலம்பரசனை ஒத்துக்கொண்டு விட்டார், இந்த தவறுக்காக இவர் மீது வழக்கு தொடுத்தால் என்ன என்று இப்பயே ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டு சிலம்பரசனை ஒழித்து விட வேண்டும் என்று நினைக்கும் போது, அப்ப சிலம்பரசனுக்கு ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டு விடாதா? டி ராஜேந்தருடைய, அதாவது சிலம்பரசனுடைய தந்தையாகிய நான் உணர்வு பூர்வமாக என் மகன் செய்யாத தவறு, யாரோ செய்த தவறு, யாரோ திருடி வெளியிட்டு விட்டார்கள். அந்த திருடி வெளியிட்ட இது கூட யாரோ தாய்மார்களுடைய நெஞ்சத்தை நெருடி இருந்தால் என்னுடைய கண்ணீரால் அந்த களங்கத்தை துடைக்க விரும்புகிறேன் என்று சொன்னது என்னுடைய தமிழ் பண்பு. அதுதான் தமிழ் பண்பு. என்னுடைய மனைவியாக இருக்கட்டும், அந்த வருத்தம் தர ஒரு தாய்மார்கள் இத்தனை வருஷமா முப்பத்தைந்து ஆண்டு காலமாக ஒரு ஒரு தாயின் சபதம், தாய் தங்கை பாசம், என் தங்கை கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டு வேலை பெற்றெடுத்த பிள்ளைன்னு தாய்மார்களுக்கே படம் எடுத்த என் பையன் கேட்டான். இப்படி எங்க அப்பா ஒரு பக்கம் பள்ளிக்கூடத்து பாடத்தையும் படிக்கணும், இன்னொன்னு சினிமா வசனத்தையும் மனப்பாடம் சொல்லி கொடுத்து தமிழ் பண்பாட்டை எனக்கு கற்றுத்தந்த என்னுடைய என்னுடைய தந்தையின் வழியில் வந்த நான் இந்த தவறை செய்திருப்பேனா என்று கேட்டார். இன்னைக்கு கோர்ட்ல கூட கனம் நீதிபதி அவர்கள் முன்னாடி சிலம்பரசன் கொடுத்த அபிடேவிட்ல நான் அந்த காலம் தொட்டு இந்த காலம் தொட்டு வரை பெண்களை மதிக்கக்கூடியவனாக இருந்திருக்கிறேன். நான் பெண்களை எந்த இடத்திலும் புண்படுத்தியதாக இல்லை. இதை விட பெண்களை புண்படுத்தக்கூடிய வரிகளை எல்லாம் கொச்ச கொச்சையான வார்த்தைகள்லாம் இருக்குதே, கொச்ச கொச்சையான வார்த்தைகள்லாம் தகாத வார்த்தைகளை போட்டு விட்டு சென்சார்ல பேசுறாங்களே. என் மனைவி கேட்ட மாதிரி சினிமாவில எத்தனை டைரக்டர் படத்துல எத்தனை வில்லன்கள் எத்தனை கெட்ட வார்த்தைகள் பேசியிருக்கிறார்கள், தகாத வார்த்தைகள் பேசியிருக்கிறார்கள். சென்சார் பார்த்துட்டு கட் பண்ணும். கட் பண்ண உடனே அந்த இடத்தை சைலண்டா விடுவோம், இல்லைன்னா அந்த இடத்துல பீப் போடுவோம். எத்தனை பாட்டுல கண்டினியூவா இந்த அப்படி பீப் சவுண்ட் போடப்பட்ட பாடல்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் அந்த வெளி வெளிவந்த பாட்டுக்கு, சென்சார் பண்ண பாட்டுக்கே யாரும் போரா போராடல. ஒரு வெளிவராத பாட்டுக்கு ஒரு போராட்டம்னா அது என்ன என்ன எதை கங்கணம் வைத்துக் கொண்டு செய்கிறார்கள்? என்னுடைய மகன் சிலம்பரசனுடைய வாலு திரைப்படம் வெளியாவதற்கு முன்னால் அத்தனை வழக்கு அன்னைக்கு நான் சொன்னேன். ஒரு சிலம்பரசனை எதிர்நோக்கி இத்தனை வழக்குகள், அந்த வழக்குகள்லாம் எங்க? அத்தனை வழக்குகளை நான் போராடி வெற்றி பெற்றிருக்கேன்னா வழக்குரைத்தீஸ்வரர் கோயிலுக்கு, வழக்கறுத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த எல்லாம் வல்ல இறைவனோட அருளால தான் அத்தனை வழக்குகளும் முறியடிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆனது. இறைவனுக்கு நன்றின்னு சொன்னேன். அதே தான் இப்பயும் சொல்றேன். ஒரு சாதாரண, இன்னும் சொல்ல போனால் என் பையன் அப்படி பாடல சட்ட ரீதியா. இன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி அப்பியர் ஆனா இது வந்து விடு விடுபெற்று வர வேண்டிய ஒரு சாதாரண வழக்கு. ஆனா சட்ட ரீதியாக இங்கே என் பக்கத்தில் தியாகேஸ்வரன் போன்ற வழக்கறிஞர் இருக்கிறார்கள். ஒரு வேளை சில ஒரு ஒரு மேடையில யாராவது கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தி, தகாத வார்த்தையை பயன்படுத்தி பாட்டு பாடியிருந்தால் கூட அதற்கு இந்தியன் பீனல் கோடு சட்டம் டூ நைன்டி போர்ல என்ன தெரியுமா சொல்லுது? குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாய் அபராதம், இல்லைன்னா மூணு மாசம் தண்டனை. அப்படி இருக்கும்போது அபிஷியலா வெளிவராத ஒரு பாடலை எடுத்து வைத்துக் கொண்டு இவ்வளவு இவ்வளவு பில்டப், இவ்வளவு விதம் செய்கிறாங்க என்றால் சிலம்பரசனை தமிழ்நாட்டு மக்களிடம், குறிப்பாக பெண்களிடமிருந்து அவனுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும். ஆனா இன்றைக்கு எதற்காக இவர்கள் பாடுபட்டார்களோ அதை மீறி சிலம்பரசனுக்கும் டி.ராஜேந்தர் பெண்களுக்காக படம் எடுத்த ஒரு பெண்களிடம் தாய்மார்கள் இதயத்தில் இடம் பிடித்த ராஜேந்தர் மகனை எந்த காலகட்டத்திலும் இவர்களால் தாய்மார்களுடைய நெஞ்சத்திலிருந்து, தமிழக மக்களுடைய நெஞ்சத்திலிருந்து இவர்களால் கெட்ட பேரை ஏற்படுத்த முடியாது. இன்னைக்கு எல்லாத்த விட இன்னைக்கு என் பையனுக்கு அவ்வளவு பெரிய பேர் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் நல்ல தமிழ் நெஞ்சங்களும் தான் காரணம். ஆனால் இதுக்கு என்ன காரணம் என்று ஒரு கேட்ட கேள்விக்கு இதுக்குள்ள அத்தனை விளக்கம் இருக்கு. எந்த ஆதாரபூர்வமான உண்மையான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய Kural டிவி டாட் காம் பாருங்க. என்னுடைய விளக்கம் இல்லை, எங்கள் தரப்பு நாங்கள் எந்த விளக்கம் கொடுத்தாலும் உண்மையை சொல்லுவோம், அதை உறக்கச் சொல்லுவோம், அதை உங்களுக்கு சொல்லுவோம். நண்பர்களே, மறக்காம Kural T V dot com subscribe பண்ணுங்க. சல்யூட் பண்றேன்.